Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Modi ji. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, dear. May God bless you, dear Modi ji. May God bless to you.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள கிறிஸ்தவ தலைவர்கள், போதகர்கள் முதலானோர் பிஷப் ஷாம் தலைமையில் பிரார்த்தனை செய்து கேக் வெட்டி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மை பிரிவு தலைவர் கோவை ஜான்சன் கலந்து கொண்டு கிறிஸ்தவ பிஷப் போதகர்களிடையே உரையாற்றினார். மேலும் இதில் சிறப்பு அழைப்பாளராக Anglican Church of India Archbishop Gunaseelan, United Christian Fellowship Superintendent Bishop Mano Daniel, Anglican Rise and Shine தலைவர் ஜேசுதாஸ், மாஸ்டர் விஜயன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தங்கள் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டனர். இவர்களுடன் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் கோவை ஜான்சன் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவது பற்றிய செயல் திட்டத்தை விவரித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசியதாவது: பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமரின் பிறந்த நாள் விழாவையொட்டி நாடு முழுவதும் இரண்டு வாரங்கள் சேவா வாரங்களாக கொண்டாடுகிறது. இதில் இரத்த தான முகாமில் கின்னஸ் சாதனை புரியும் வகையிலும் ஒவ்வொருவரும் தன்னை பெற்ற தாயின் பெயரில் ஒரு மரத்தை நடும்படியும் வலியுறுத்துகிறோம். குறிப்பாக எங்கள் சிறுபான்மை அணி ஸ்வச் பாரத் திட்டத்தின் வாயிலாக தேவாலயங்கள், பள்ளி வாசல்கள் மட்டுமின்றி கோவில்களிலும் சுத்தம் செய்யும் பணியை மேற்கொள்ள இருக்கிறோம். மேலும் சென்னையில் வீடில்லாத வீதிகளில் வாழும் ஆதரவற்றோருக்கு தினமும் பதினைந்து நாட்கள் ஐநூறு பேருக்கு உணவளிக்க திட்டமிட்டு அதை பிஷப் ஷாம் ஏற்பாட்டில் செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர் தெரிவித்தார்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Modi ji. Happy birthday to you. May God bless you, dear. May God.
வெகு விமர்சையாக பாரத தேசத்தினுடைய பிரதமர் மரியாதைக்குரிய திரு மோடி அவர்களினுடைய பிறந்த நாளை கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை அகில உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய இந்தியர்கள், வெளிநாட்டில் வாழக்கூடிய பல்வேறு அதிபர்கள் நம்முடைய பிரதமரனுடைய பிறந்த நாளை வெகு உற்சாகமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில் இங்கு கிறிஸ்தவ மதத்தினுடைய பேராயர்கள், ஆயர்கள், பாஸ்டர்கள், ஊழியக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் இந்த நாட்டினுடைய பிரதமரனுடைய உடல் நலத்துக்காகவும் அவருடைய சிந்தனையில் நல்ல சிந்தனைகள் இருந்து இன்னமும் நம்முடைய தேசத்தை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவதற்கு தேவையான நல்ல ஆலோசனைகளை இறைவன் வழங்க வேண்டும் என்று நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய கிறிஸ்தவ மதத்தின் நம்பிக்கையின் பேரில் இறைமகன் இயேசுவினிடம் வேண்டி நாங்கள் அவருக்காக பிரார்த்தனை செய்திருக்கிறோம். தொடர்ந்து ஜெபிக்கவிருக்கிறோம். இதெல்லாம் எதற்கு என்று சொன்னால், நாடு என்று வருகின்ற பொழுது அங்கே யாராவது ஒருவர் பிரதமராக இருக்க முடியும், ஒருவர் பத்து பேர் அமைச்சராக இருக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த பிரதம பொறுப்பில் இருக்கக்கூடியவர் பல்வேறு ஜாதி, பல்வேறு மொழி, பல்வேறு மதம், எந்தெந்த எத்தனையோ இருக்கிறது பாரத தேசத்தில், அனைவரையும் உள்ளடக்கி அனைவருக்குமான திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பிரதமராக இருக்கக்கூடிய அரசியல் கட்சியில் வெகு சிறந்த அரசியல் கட்சியாக பாரதிய ஜனதா கட்சியையும் அதை சார்ந்து அதன் வழியில் வந்திருக்கக்கூடிய பிரதமர் இன்றைய தினத்திலே ஆண்டு கொண்டிருப்பதையும் நான் உணர்ந்து பெருமையோடு சொல்லிக்கொள்வேன். இந்த தேசத்திற்கு நிகராக உலகத்தில் எந்த தேசத்தையும் குறிப்பிட முடியாது. காரணம், கொடிய கொரோனா நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த கொரோனா வந்த பொழுது உலகிற்கே நாம் அந்த மருத்துவ உதவியை அனைத்து நாடுகளுக்கும் நம்முடைய நாட்டிலிருந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்றோம். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அண்டை நாடான பாகிஸ்தான் நம் தேசத்தின் மீது எவ்வளவு வன்மத்தை கக்கி எதிர்ப்பை தெரிவிக்கின்ற நாடு. ஆனால் அவர்கள் நாட்டில் அந்த நேரத்தில் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக இங்கிருந்து கோதுமையை நாம் இலவசமாக ஏற்றுமதி செய்து கொடுத்தோம். பக்கத்து நாடான ஆப்கானிஸ்தானுக்கு ஐம்பதனாயிரம் டன்னுக்கு மேலான கோதுமையை கொடுத்தோம். ஸ்ரீலங்காவிலே அவர்கள் அடிதடி செய்து ஆட்சியாளர்கள் ஓடி ஒளிந்த பொழுது இந்த தேசத்திலிருந்து நேசக்கரத்தை நீட்டினோம். அங்கு வாழக்கூடிய தமிழர்கள் பல்வேறு இன்னல்களை கடந்த ஆட்சியில் சந்தித்த பொழுது பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்ததற்கு பிறகு அங்கு புதிய ரயில் நிலையங்கள், புதிய நூலகங்கள், புதிய இல்லங்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக உருவாக்கி இன்றைய தினத்தில் அங்கு தமிழர்கள் வெகு அமைதியாக வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதே போலதான் நம்முடைய பாரத தேசத்தினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பல ஆயிரக்கணக்கான மைல்கள், அது சாலையாக இருக்கலாம், மிகப்பெரிய உயரிய பாலம் என்று சொல்லக்கூடிய அந்த காஷ்மீரிலே பார்த்திருப்பீர்கள், அந்த ரயில் பாலங்கள், எண்ணற்ற திட்டங்கள், பெரிய பெரிய திட்டங்களாக கொண்டு வந்து இன்றைய தினத்திலே உலகம் வியந்து பார்த்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்க தேசம் இன்றைய தினத்திலே ட்ரம்ப் அவர்கள் நம்முடைய நாட்டுக்கு ஐம்பது சதவீத வரி என்று சொன்னதற்கு பிறகும் கூட இந்த நாடு எந்த ஸ்திரத்தன்மையும் இழக்காமல் இருப்பதற்கு காரணம் மோடி அவர்களினுடைய தூய்மையான நிர்வாகம். லஞ்சம் என்று எதிர்கட்சி மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த எந்த நபரும் மோடியை பார்த்து இவர் இந்த இதிலே லஞ்சம் பெற்று விட்டார் என்று இந்த தேதி வரை குற்றம் சாட்ட முடியாத அளவிற்கு தான் ஆட்சி பொறுப்பில் முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி ஒன்னில் பதவியேற்ற நாள் குஜராத்திலே முதலமைச்சராக பதவியேற்றார்கள். அன்றிலிருந்து இன்று இருபத்தி ஆறு வரை அங்கு முதலமைச்சராக பாரத தேசத்தின் பிரதம அமைச்சராக இருக்கக்கூடிய எந்த இடத்திலும் கரப்ஷனுக்கு இடம் கொடுக்காமல் ஒரு தூய்மையான நிர்வாகத்தை செய்து அனைத்து மக்களும் சப்க சாத் சப்க விகாஸ், எல்லாருக்குமானது எல்லா இடத்திலையும் கிடைக்கக்கூடிய வகையில் சம அளவிலே செய்ய வேண்டும் என்கின்ற காரணத்தினால்தான் பார்க்கிறீர்கள், ரம்ஜான் ஆகட்டும், கிறிஸ்துமஸ் ஆகட்டும், இந்துக்கள் பண்டிகைகளாகட்டும், சீக்கியர்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகையாகட்டும், ஜெயின், யாருக்கு எல்லா மதத்திற்குமான வாழ்த்து செய்திகளை கொடுத்து விடுவார்கள். அந்த மத முக்கிய பிரமுகர்களை அழைத்து சந்திப்பார்கள், அந்த மத விழாக்களிலே கலந்து கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட பிரதமர் நமக்கு கிடைத்திருப்பதில் நாங்களும் மகிழ்ச்சி, நீங்களும் மகிழ்ச்சி அடைந்திருப்பீர்கள். அதே நேரத்தில் இன்றைய தினத்தில் அவருக்கு எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய இந்த நேரத்தில் இருபத்தி மூன்று நாடுகளுக்கு மேலாக அந்த இருபத்தி மூணு நாட்டில் அந்த எப்படி நம்ம நாட்டில் பாரத ரத்னா உயரிய விருது என்று பார்க்கிறீர்களோ அப்படி அந்தந்த நாட்டினுடைய உயரிய விருதான இருபத்தி மூணு நாடும் அந்த நாட்டினுடைய உயரிய விருதை நம்முடைய பிரதமருக்கு வழங்கியிருக்கிறது. இது மிக பெரிய சிறப்பு. அப்படிப்பட்ட பிரதமர், இப்படி பிரதமரை நீங்க எந்த உலக உலகத்தில் எந்த நாட்டிலையும் கிடைக்கல. அமெரிக்காவில் நம்முடைய பாரத பிரதமர் வந்ததுக்கு பிறகு இன்று மூன்று அதிபர்கள் மாறிவிட்டார்கள். ஆனால் நம்முடைய பிரதமர் தொடர்ந்து பணியாற்றுகின்ற வாய்ப்பை நம் நாட்டு மக்கள் வழங்கியிருக்கிறார்கள், இன்னும் தொடர்ந்து வழங்குவார்கள். இந்த நாடு உயர வேண்டும் என்பதற்காக அவரது பிறந்த நாளில் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய என்னுடைய கிறிஸ்தவ பெருமக்கள், பேராய பெருமக்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மையினர் அணி சார்பில் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் நன்றியையும் காணிக்கையாக்கி எங்கள் பிரதமர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, நாங்கள் அனைவரும் எங்கள் வேதத்தில் ஒரு வசனம் உண்டு, சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எவ்வளவு இன்பமானது என்று. ஆக நாங்கள் எல்லாம் இன்று சகோதரர்களாக ஒருமித்து எங்கள் பாரத பிரதமருக்கு வாழ்க வாழ்க என்று இந்த பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். நீங்களும் வந்து ஆதரவு தந்ததற்கு பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்களுக்கும் நன்றி பாராட்டுகிறோம்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஸ்தோத்திரங்கள். நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களுடைய பிறந்த நாளில் ஒரு சில பேராயர்களாக நாங்கள் வந்து வாழ்த்து தெரிவிக்கும்படியாய் வந்திருக்கிறோம். உலகத்திலே தலை சிறந்த பிரதமராக ஐயாவை பார்க்க முடிகிறது. அவரை குறித்து சொல்ல வேண்டும் சொன்னால், வேதத்திலே வசனம் சொல்கிறார், ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் அவர் என்று சொல்லி. எல்லா போதகர்களும் அவருக்காக நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். எழுபத்தைந்து வருடங்கள்ல அவர் ஆரோக்கியமாக சுகமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். அவர் அவரிடமாக நான் கவர்ந்து கொண்ட ஒரு காரியம் என்னன்னா, தமிழ் மக்களை அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒரு உள்ளத்தை அவர்கிட்ட பார்க்க முடியும். உலகம் முழுவதிலும் தமிழை கொண்டு போய் சேர்க்கறதுல அவர் ரொம்ப தீவிரமாக இருந்தார், இருந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு வரும் பொழுது வேஷ்டி அணிந்து தமிழர்களுடைய பாரம்பரிய உடையை தமிழர்களை மதிக்கும் விதமாக அவர் வர்றது ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷம்.
பாரம்பரியம்.
அதாவது யார் ஆட்சியில் இருந்தாலும் கிறிஸ்தவர்கள் மதிக்க வேண்டும். ஏன் அப்படின்னு சொன்னா பைபிள் அதான் கற்றுக் கொடுக்குது நமக்கு. அவருடைய சித்தம் இல்லாமல் கிறிஸ்தவருடைய மொத்த நம்பிக்கை என்னன்னா, கடவுள் இயேசுவுக்கு சித்தம் இல்லாமல் ஒருத்தரும் சிம்மாசனத்துல அமர முடியாது. அப்ப அவர் அமர்ந்திருக்கிறாருன்னா, இத்தனை ஆண்டுகள் அமர்ந்திருக்கிறாருன்னா அவர் அவருடைய கிருபை அவர் உட்கார வச்சிருக்கிறாரு. ஸோ அவரோடு பயன் பயணிப்பது தான் ஒரு சிறந்த ஒரு காரியமாக இருக்கும். ஐயாவுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், வாழ்த்துகிறோம். பிரியமானவனே, உன் ஆத்மா வாழுகிறது போல நீ எல்லாவற்றிலும் சுகமாய் வாழ்ந்து சுகித்திருக்கும்படியாக நாங்கள் வாழ்த்துகிறோம். அன்பும் சந்தோஷம் சமாதானம் நிம்மதி ஜீவன் பலன் சுகம் உயர்வு கீர்த்தி புகழ்ச்சி பரிசுத்தம் பாதுகாப்பு நித்தியம் மேன்மை அந்தஸ்து அதிகாரம் எல்லா விதத்திலும் கடவுள் அவரை ஆஸ்வதிப்பாராக. வாழ்த்துக்கள்.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இரண்டு வாரம் சேவா வாரமாக பாரத பிரதமர் மோடி அவர்களினுடைய பிறந்த நாளை சேவா வாரம் என்று சொல்கின்ற பொழுது சேவை செய்கின்ற வாரமாக கொண்டாடுகிறோம். அதிலே இன்று மிகப்பெரிய இரத்த தான முகாம் நடத்தி கின்னஸ் ரெக்கார்டு அடையத்தக்க வகையில் இன்றைய தினத்தில் உலகத்திலேயே இவ்வளவு யூனிட் ரத்தம் எடுத்திருக்க முடியாதுன்னு சாயந்தரம் கணக்கு வரும், அந்த அளவிற்கு பிளட் டொனேட் பண்ணியிருக்கிறோம். அது மாதிரி இந்த ரெண்டு வாரமும் ஒவ்வொரு நலத்திட்டங்கள் அவங்கவுங்க பெத்த தாயின் மீது அவங்க பேர் ஞாபகார்த்தமாக மரம் வைக்க சொல்லியிருக்கிறோம். அது மாதிரி நிறைய திட்டங்கள் வேஸ்ட் இல்லாமல் மக்களுக்கு போய் சேரணுங்கிற மாதிரி. அது ஸ்பெசிஃபிக்காக எங்கள் அணிக்கு ஸ்வச் பாரத்தை செய்ய சொல்லியிருக்காங்க. அது கடந்த ரெண்டு வாரத்தில் நாங்கள் ஏதாவது சர்ச்சுகளை க்ளீன் பண்ணுவோம், மசூதியை க்ளீன் பண்ணி கொடுப்போம், ஹிந்து டெம்பிள், குருத்வாரா எதுவாக இருந்தாலும் அதை க்ளீன் பண்ணி கொடுப்போம். குறிப்பாக சென்னை மாநகரத்தில் வீடு இல்லாமல் வீதிகளில் வாழுகின்ற ஐநூறு ஏழைகளுக்கு இந்த ரெண்டு வாரமும் நாங்கள் தொய்வில்லாமல் உணவு கொடுப்பதற்கு ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அது பிரதர் சாம் பொறுப்பு கொடுத்துருக்குறேன். அவர் அதை கண்காணித்து டெய்லி ஐநூறு சாப்பாடை ரெடி பண்ணி அந்த ஏழைகளுக்கு கொடுத்துருவாங்க. இப்படி நலத்திட்டமாக பிரதமர் பிறந்தார், மற்றவங்க கொண்டாடுற மாதிரி சும்மா கேக்கை வெட்டணும் இல்லை பார்ட்டி வச்சோம் அப்படி போகாமல் மக்களுக்கு சேவை போய் நேரடியாக மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற வகையில் நான் எங்கள் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் கொண்டாட சொல்லியிருக்கிறார்கள். அந்த வழியிலே இந்த நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டு இங்கும் இன்று நாங்கள்லாம் கூடி பிரதமருக்கு வாழ்த்து சொல்லி ப்ரேயர் பண்ணி ஜெபம் பண்ணியிருக்கிறோம். தொடர்ந்து காலையில் பார்த்தீங்கன்னா சின்னமலை சர்ச்சில் ஒரு ஐநூறு ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுத்தோம். நேற்றைய தினத்திலே பிரதமருடைய கொண்டாட்டத்தை முன்னிட்டு இஸ்லாமியர்கள் ஐநூறு பேருக்கு பிரியாணி செஞ்சு வழங்கினாங்க. இப்படி தொடர்ந்து பல இடங்களில் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு பூரா எங்கள் அணியை சேர்ந்தவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நிறைய செய்ய போகிறோம். இதுதான் பிரதமருடைய இந்த பிறந்த நாள விழாவை மக்களினுடைய சேவையாக நாங்கள் கொண்டாடுறோம்.
குறிப்பாக சிறுபான்மையினருக்காக பிஜேபி, பாரதிய ஜனதா கட்சி ஏதாவது இப்போது இது வரைக்கும் பண்ணியிருக்கிற திட்டங்கள் இல்லை ஏதாவது அறிவிப்புகள் ஏதாவது இருக்கா சார்?
சார், பிரதமர் மோடி கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கும்போது நிருபர்கள் இப்படித்தான் ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்கள் என்ன இஸ்லாமியர்களுக்கு செஞ்சீங்க அப்படின்னு கேட்டாங்க. கேட்ட உடனே ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம அன்றைய முதலமைச்சர் இன்றைய பிரதமர் மோடி அவர்கள் சொன்னார்கள், நான் வந்து நிறைய பண்ணியிருக்கிறேன், என்னெல்லாம் இந்த நாட்டுக்கு நலத்திட்டங்கள் செய்திருக்கிறனோ அது அத்தனையும் இந்த நாட்டுக்கு செஞ்சிருக்கிறேன். இந்த நாட்டில்தான் இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. அதனால தனியா போய் அவங்களுக்கு இவங்களுக்கு நான் தேடி பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நாட்டுக்கு எதை செய்யறனோ அது அத்தனை பேருக்கும் சமமா செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கேன்னு அன்னைக்கே சொல்லியிருக்காங்க. அதனால நான் நிறைய சொல்ல முடியும். அது வந்து இப்படி பிரிச்சு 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 சிறுபான்மை சிறுபான்மை உங்களுக்கு பாதுகாப்பு அதை செய்யறோம் இதை செய்யறோம் ஏமாற்றக்கூடாதுங்கிறதா பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தமே. அதுதாங்க சமத்துவம், உண்மையான சமத்துவம், உண்மையான மதச்சார்பின்மை.
அதுதான் பாரதிய ஜனதா கட்சி.